karur நகரில் பல்வேறு இடங்களில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு முறைக்கான கூட்டாய்வு அதிரடியில் தொழிலாளர் உதவி ஆணையர். karur நகரில் தொழிலாளர் உதவி ஆணையர் கிருஷ்ணவேணி, karur மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு பாதுகாப்பு அலுவலர் மஞ்சு, karur மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் குற்ற தடுப்பு பிரிவினை சார்ந்த அசோக்குமார், தொழிலாளர் ஆய்வாளர் பாலு உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் பல்வேறு இடங்களில் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் 14 வயதுக்குட்பட்ட குழந்தை தொழிலாளர்கள் யாரேனும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனரா என்றும், குழந்தை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழிக்கும் வகையிலான இந்த ஆய்வு வணிக நிறுவனங்கள், பெட்ரோல் பங்க், தொழிற்சாலைகள் என பல்வேறு இடங்களில் karur நகரம் முழுவதும் அதிரடியாக சோதனையிட்டனர். karur பேருந்து நிலையம், karur Kovai ரோடு, ஜவஹர் பஜார் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சாலையோர கடைகளில் ஒரு மாணவர் செருப்பு விற்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த மாணவரை விசாரித்ததில் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர் என்றும் தெரிய வந்த நிலையில் உடனடியாக அவரது பெற்றோர்கள் வரவழைக்கப்பட்டு அவரை இதுபோன்ற தொழில் ஈடுபடுத்தக்கூடாது என்று கடுமையாக எச்சரித்தனர்.
வீட்டுல வேலை செய்யறா, நீ வேலை செய்ய வந்துக்கிறடா. இது இவன் கடை, இவன் ராமசாமி கடை தான். உங்க அப்பா ராமசாமியா? பின்ன எப்படி போட்டு உங்க அப்பா கடை? ஆள் பார்த்து ஆள் பார்த்து நீ ஆள் பார்த்து போட்ட மாதிரி நீ விடுமா? நீ செருப்பு ஒழுங்கா படி.
இது லோக்கல் சேனல் யார் இருக்கீங்களா?
யார் ரெண்டு பசங்க வேலை செய்யறாங்களாமா? சரி, வெளியே அவங்க சொந்தக்காரத்தான், அவங்களுக்கு தான் சாதகமா சொல்லுவாங்க. சரி, பசங்களை வைக்காதீங்க.